உலக தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட பூமியினுடைய ஆஸ்தான ஜோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதம் June மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். June மாதம் என்பது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களிலே ராசி பலன்களை காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வைகாசி மாதத்திலே சூரியன் ரிஷபத்திலே வந்து அமர்ந்திருப்பார். அதே போல நான்கு ஐந்து மாதங்களாக, குறைந்தபட்சம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக நீசபலம் அடைந்து கடகத்தில் அமர்ந்திருந்த செவ்வாய் இந்த மாதம் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். பொதுவாக செவ்வாய் நீசபலம் அடைந்து விட்டாலே அது ஆண்களுக்கு அவ்வளவு நல்லதல்ல. ஒரு தைரியம் குறைந்துவிடும். எந்த இடத்திலும் சென்று பேசும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு அச்ச உணர்வோடு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஒரு பயந்த ஒரு நிலை, தைரியமாக எதிர்கொண்டு எதையும் செய்ய முடியாத ஒரு ஒரு விஷயத்திற்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஒரு ஆற்றல் உங்களிடத்திலிருந்து காணாமல் போயிருக்கும். மீண்டும் இப்பொழுது செவ்வாய் சிம்மத்தில் வந்து அவர் அமர்வதால் அந்த பலம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மிகுந்த உற்சாகத்தோடு ஒரு ஆக்டிவோடு நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். அந்த சோம்பலான நிலையிலிருந்து சோம்பல் முறித்து நீங்கள் ஒரு உற்சாகமான மனநிலைக்கு நீங்கள் வரப்போகின்றீர்கள். எதையும் செய்ய செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையோடு எந்த காரியத்தையும் நீங்கள் செய்ய போகின்றீர்கள். செவ்வாய் மிக முக்கியமான கிரகம் ஆண்களுக்கு. அவர் உங்கள் ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருந்தாலும் நீசபலம் அடையவோ அல்லது வக்கரபலம் அடையவோ கூடாது. அப்படி இல்லாமல் மற்ற இடங்களிலே இருக்கின்ற பொழுது அந்தந்த ராசி கட்டத்திற்குரிய பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்து மிக வலிமையான ஒரு மனிதராக வாழ்க்கையிலே உங்களை வழிநடத்தி வருவார். அப்படி வழிநடத்தி வரக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைகின்ற பொழுது தானாக நாம் எதையோ பறிகொடுத்தது போன்ற ஒரு உணர்வை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆண்களுக்கு இருக்கும். பெண்களுக்கும் அது ஆண் வீடுகளிலே ராசி அமர்ந்த பெண்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதே போன்ற ஒரு நிலை இருந்திருக்கும். அதனால் நிச்சயமாக இப்பொழுது செவ்வாயுடைய நீசம் என்பது பலத்தை பெறப்போகின்றார் செவ்வாய். அதன் மூலியமாக அனைவருக்கும் ஒரு மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகின்றது. இனிமேல் நீங்கள் செய்கின்ற காரியங்களை விரைவில் முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலைக்கு நீ மாறப்போகின்றீர்கள். இப்பொழுது நாம் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு உரிய இந்த மாத ராசி பலன்களை காணலாம்.
தனுசு ராசியை சேர்ந்த நம் உறவுகளுக்கு இப்பொழுது இந்த June மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். பொதுவாக தனுசு ராசிக்கு அதிபதியாக வழங்கக்கூடிய குரு ஆட்சி பலமடைந்து கேந்திரத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே குருவுடன் புதனும் இணைந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக புதன் என்பது உங்கள் ராசியை பார்க்கின்ற பொழுது நல்ல அறிவு கூர்மையாக சிந்தித்து எந்த விதமான செயலையும் செய்யக்கூடிய ஆற்றல் மிக்கவராக மாறுவீர்கள். நல்ல எண்ணத்தோடு கூடிய நல்ல தொழில் சிந்தனைகளை நீங்கள் உருவாக்குவீர்கள். காரணம், புதன் உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியாகவும் வருகின்றார், தொழில் சாணாதிபதியாக. வியாபாரம் சார்ந்த விஷயங்களிலே நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக அடைவீர்கள். அதேபோல அரசு துறையில் இருப்பவர்கள், அரசியல்வாதிகள், நீதிமன்றங்களிலே பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள், நீதித்துறை சார்ந்த நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள், அறநிலைத்துறையிலே வேலை செய்யக்கூடிய ஒரு ஊழியர்கள் மற்றும் அதை கண்காணிப்பாளர்கள், அதேபோல வங்கிகளிலே வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், பணத்தை பெட்டகத்தை பாதுகாக்கின்ற கருவூல பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு ஏற்றமிகு மாதமாக, மனதிலே சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக விளங்கப் போகின்றது. குறிப்பாக ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த மாதத்திலே நீங்கள் நீண்ட நாட்களாக வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றது அரசு துறையிலிருந்து. அதனால் இந்த மாதத்திலே நீங்கள் போராடி நீண்ட நாட்களாக கேட்டு வந்த, இதுவரை நடக்காமல் இருந்து வந்த ஒரு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு அது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் விளங்கும். இந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு உள்ளாகவே அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் நீங்கள் முயற்சிகளை கைவிட வேண்டாம். முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருங்கள், பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது இல்லற துணை அல்லது நண்பர்கள் மூலியமாக பல நல்ல காரியங்கள் இந்த மாதத்திலே உங்கள் நடக்க இருக்கின்றது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வரன்கள் புதிதாக நமது இளைய பிள்ளைகளுக்கு கிடைத்து புதிய குடும்பங்களை உருவாக்குவதற்கான வாய்ப்பு அமைந்திருக்கின்றது. பொதுவாக நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம். அந்த வீட்டிற்கு அதிபதியாக வழங்கக்கூடியவரும் குரு. வண்டி வாகனங்கள், சொத்துக்களை வாங்குவதற்கு உள்ள அருமையான அருமையான ஒரு நேரம்.
சொந்த வீடு கட்டி குடிபோவதற்கு ஏற்ற நேரம். நல்ல நிலை நல்ல விலைக்கு சொத்துக்களை விற்று அதை வீடாக மாற்றுவதற்கான ஒரு அற்புதமான நேரம். புதிய நிலங்கள் வாங்கி விவசாயம் செய்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல நேரம். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு நிலையிலே அமைந்திருக்கின்றது கிரகங்கள். உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவனும் மற்றும் பன்னிரண்டு குடையவனுமாக விளங்கக்கூடிய செவ்வாய் நீசபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்து வந்தார். அது ஒரு தீய பார்வை. அதனால் குடும்பத்திலே பல பிரச்சனைகள். எந்த விதத்திலும் நீங்கள் எவ்வளவு நன்மை நல்லவராக இருந்தாலும் குடும்பத்திலே நீங்கள் கெட்டவராக காணப்படுவீர்கள். வருகின்ற எட்டாம் தேதிக்கு மேலே அந்த நிலை மாறுகின்றது. குடும்பத்திலே ஒரு சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்பு உருவாக்குகின்றது. குடும்பத்திற்கு விழுந்த கெட்ட பார்வை விலகுகின்றது. குடும்பத்தில் இருந்த தீய சக்திகள் வெளியேறுகின்றன. குடும்பத்தில் இருப்பவர்களின் மனதிலே இருந்த அந்த கசப்பான விஷயங்கள் இனிப்பாக மாறப்போகின்றது. இப்படி ஒரு நல்ல நிலையிலே குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கப் போகின்றது. மனதிலே உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக போகின்றது. உங்கள் லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தை ஐந்தாம் இடத்திலிருந்து பார்க்கின்றார். நிச்சயமாக உங்களுக்கு செய்த வேலையின் மூலியமாக நிறைய நன்மையும் லாபமும் கிடைக்கப் போகின்றது. உங்களது தாய் வழி மற்றும் தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாகவோ அல்லது தாத்தா பாட்டியின் வழி மூலியமாகவோ இந்த மாதத்திலே ஒரு அற்புதமான ஒரு சந்தோஷம் தரும் விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பன்னிரண்டு கூடியவன் என்று சொல்லக்கூடிய அயன சயன சுகஸ்தானாதிபதி செவ்வாய் நீசபலம் அடைந்திருப்பது என்பது தாம்பத்திய வாழ்க்கையிலே பல வகையிலே பிரச்சனைகள் ஏற்படுத்தி இருக்கும். அவையெல்லாம் இப்பொழுது நிவர்த்தியாகி குடும்பத்திலே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இனிமேல் சென்ற இடங்களெல்லாம் சிறப்பும் பெயரும் புகழும் நீங்கள் அடைந்து வெற்றியை நாடுவதற்கு தடையில்லை என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.